Welcome to Thamarai Recipes. இன்றைக்கி மசால் vadai தாங்க செய்ய போகிறேன். டீ கடையில் கிடைக்கிற மசால் vadai மாதிரி நல்லா டேஸ்ட்டான மொறுமொறுப்பான மசால் vadai வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக வெட்டி சேர்த்துக்கலாங்க. அதோட ஏழு எட்டு பல் பூண்டு, ரெண்டு பட்டை, அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா கால் கிலோ அளவு பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி தண்ணியை வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாங்க. முக்கால்வாசி பருப்பை இப்போ சேர்த்து அரைக்கிறேன். இது வந்து உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாங்க. இது வந்து பட்டாணி பருப்பு, வடைப்பருப்புன்னு கடைகளில் கிடைக்குதுங்க. அதை வாங்கி தான் நான் இப்போ அரைக்கிறேன். கடலைப்பருப்பு சேர்த்துறதை விட இது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பருப்பை மட்டும் இப்படி குறை குறைப்பாக அரைச்சி இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதோட பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா மல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா உப்பு நமக்கு தேவைப்பட்டதுன்னு சொன்னால் இந்த டைமில் பார்த்துட்டு நம்ம பொடி உப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ சின்ன உருண்டையாக உருட்டிட்டு இப்போ இதை வந்து நம்ம உள்ளங்கையில் வச்சு இப்படி ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரே ஷேப்பில் வரும். பிகினர்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி பண்ணும்போது நமக்கு எல்லா வடையும் ஒரே ஷேப்பில் ஒரே சைஸ்க்கு கிடைக்கும். அப்போ வேகிறதும் வந்து ஈவனாக வேகுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டோம்னு சொன்னால் மேலே நல்லா கிறிஸ்பியாக வரும், உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்திருக்குங்க. ஃப்ளேம் அதிகமாக வச்சோம்னா சீக்கிரமாக ப்ரௌன் கலர் ஆயிரும், அதுக்கப்புறம் உள்ளே வேகாமல் போயிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி திருப்பி போட்டுட்டு இந்த வடையை சுட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் நம்ம தட்டி போட்டுடலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.